Hello friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பேறியான ஒரு ரெசிபி தாங்க. இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு கப் பச்சை பட்டாணி ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வச்சு நம்ம ஈஸியான ரெசிபி செஞ்சிடலாங்க. அதாவது பிகினர்ஸ்க்கான இந்த ரெசிபின்னு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆன பிறகு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் விட்டுட்டு எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக பொரிய விட்ட பிறகு நம்ம வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பல்லாரி வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா நல்லா ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு சீக்கிரமாக பாயில் ஆகும். அதே போல் உருளைக்கிழங்கையுமே நல்லா தின் ஸ்லைசஸாக சின்ன சின்ன பீசஸாக போட்டோம்னா நமக்கு ஈஸி குக் ஆகிடும். ரொம்ப நேரம் நம்ம வந்து மெனக்கட வேண்டிய அவசியமே கிடையாது. சகர் டைமில் எல்லாமே நம்ம கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சிட்டோம், இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா டக்குன்னு இது செஞ்சிடலாம். ஏன்னா பச்சை பட்டாணியெல்லாம் ஊற வச்சு வச்சுருந்திங்கன்னா டக்குன்னு நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி அப்புறம் பார்த்திங்கன்னா தோசை, அது எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய 2 தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து மசிச்சு வச்சுக்கலாம். இந்த டைமிங்கில் உப்பு ஆட் பண்ணும்பொழுது சீக்கிரமாகவே வந்து நமக்கு தக்காளி வந்து மசிஞ்சிடும். ஸோ நம்ம வந்து உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு ஆட் பண்ணுறதுனால இந்த டைமிங்லேயே நமக்கு தக்காளியும் வெங்காயமும் ஈஸியாக குக் ஆகிடும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலா ஐட்டம்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், பெருங்காய தூள், தனி மிளகாய் தூள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனி தனியா தூள் அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வேறு எந்த மசாலாவும் இதுக்கு தேவையில்லை, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் குக் ஆனால் போதும். அதுக்கப்புறம் இந்த டைமிங்கில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய பச்சை பட்டாணியை ஆட் பண்ணிக்கலாம். அதோட உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். டிஷ் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்குங்க. பட் ஆனால் டேஸ்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கேரண்டி, ரொம்பவே ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ ரொம்பவே ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்கலாம் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அவ்வளோதான். நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணி, அதாவது உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க விட்டுட்ட பிறகு நம்ம வந்து கொஞ்சம் மேஷர் வச்சு லைட்டாக மேஷ் பண்ணி வச்சோம்னா அந்த பொட்டேட்டோ எல்லாமே நல்லா மேஷ் ஆகிடும். அந்த டைமிங்கில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பு நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மேஷ் பண்ணணும். ஸோ நல்லா குக் ஆகிடும். ஏன்னா அந்த மேஷ் பண்ணி விட்டோம்னா அந்த பொட்டேட்டோவோட டேஸ்ட் அப்புறம் வந்து பட்டாணியோட டேஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம திக்னஸ்க்கு வந்து தேங்காய் இது எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. இந்த பொட்டேட்டோவும் இந்த பீஸ் மட்டும்தான் இதனுடைய திக் கன்சிஸ்டன்சிக்கு ஒரு பேஸுன்னே சொல்லலாம். இந்த டைமிங்கில் லைட்டாக நான் கஸ்தூரி மேத்தி வந்து நான் வந்து இது பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் இந்த டைமில் கொத்தமல்லி தழை இருந்தாலுமே தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை இல்லாதனால நான் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க நம்மளுடைய சூப்பரான டேஸ்டியான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமானும் சொல்லலாம், குழம்புன்னு சொல்லலாம், கிரேவின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு என்ன நேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சுட சுட சாதத்தோடு நல்லா அப்பளம் வச்சு சர்வ் பண்ணும்போது வேறு லெவலில் இருந்தது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.